America வில் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் சூறையாடி வர புளோரஸ் சூறாவளி மற்றும் அதனால் ஏற்பட்ட வரலாறு காணாத மழை வெள்ளத்தால் கடற்கரை நகரமான குளோரோ மாகாணத்தோட பிற பகுதி முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கு. புயலால் ஏற்பட்ட அச்சுறுத்தல் தொடர்ந்து இருக்கிறனால மக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காங்க. முதல்ல சூறாவளியா உருவெடுத்த இது இப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலமா உருவெடுத்து இருப்பதா America வோட தேசிய சூறாவளி மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா தொடர்ந்து பேஞ்சு வர கனமழை காரணமா வடக்கு மற்றும் தென் கரோலினால ஏற்பட்ட வெள்ள பாதிப்பு தொடரும்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏற்பட்டதை விட இது ரொம்பவும் ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால பெரும்பாலான பகுதிகளில் அறுபது சென்டிமீட்டருக்கும் அதிகமான அளவுல மழை பெஞ்சிருக்கு. இதே அடுத்து அங்க இருக்க பகுதிகளில் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. இந்த புயலால பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து இது வரைக்கும் லட்சக்கணக்கான மக்கள் மீட்கப்பட்டிருக்காங்க. வரும் நாட்கள்ல இதோட தாக்கம் இன்னும் அதிகரிக்கும்னு அமெரிக்க சூறாவளி மையம் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க ஃபுல் மீல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.